மனைவி மீது கொண்ட பேரன்பின் காரணமாக உயிரிழந்த மனைவியின் உடலை தனது சொந்த நிலத்திலேயே அடக்கம் செய்த கணவர் தற்போது அந்த சமாதியை சுற்றி நினைவு மாளிகை ஒன்றை கட்டி எழுப்பியிருப்பது அனைவரையும் நெகிழ செய்திருக்கிறது.
மறைந்த மனைவியின் உடலை புதைத்த இடத்திலேயே மாளிகை ஒன்றை கட்டி அதற்கு செல்வி துளசிவனம் என்று பெயர் சூட்டி அழியா காதலை அடையாளப்படுத்தியுள்ளார் பாசத்திற்குரிய கணவர். ராணிப்பேட்டை மாவட்டம் துறையூர் கிராமத்தை சேர்ந்தவர் பழனி. பில்டிங் கான்ட்ராக்டரான இவர்தான் மறைந்த மனைவியின் நினைவாக மாளிகை ஒன்றை கட்டியுள்ளார். பழனியின் மனைவி செல்வி கடந்த ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி காலமான நிலையில் அவரது உடலை தனது சொந்த நிலத்திலேயே அடக்கம் செய்ததோடு தற்போது அந்த சமாதியை சுற்றி நினைவு மாளிகை ஒன்றை கட்டியுள்ளார். Living room, kitchen, bedroom, portico என மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட நினைவு மாளிகையில் திரும்பும் திசையெல்லாம் உயிரிழந்த காதல் மனைவியின் புகைப்படங்களை மாட்டப்பட்டிருப்பதை பார்க்கும்போதே மனைவி மீது பழனி கொண்டிருந்த அளவு கடந்த காதல் சொல்லாமலேயே விளங்குகிறது. இப்படி பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட வீட்டின் முற்றத்தில் மனைவியின் சமாதி இருக்க அதன் அருகிலேயே தனக்கு சிறிய படுக்கையறையை அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறார் பழனி. இந்த வீட்டின் தோற்றத்தை பார்க்கும்போதே மறைந்த அவரது மனைவியின் நினைவுகள் மாளிகையில் நீக்கமற நிறைந்திருப்பதை உணர முடிகிறது. இப்படி ஒரு கனவு வீட்டை கட்ட வேண்டுமென்ற தனது மனைவியின் ஆசையை நிறைவேற்றிய பழனி இந்த நினைவு மாளிகையின் திறப்பு விழாவை மனைவியின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்திலேயே நடத்தி அனைவரையும் வியப்படைய செய்திருக்கிறார். அது மட்டுமா, தலையணையில் மனைவியின் புகைப்படம், லிவிங் ரூமில் மனைவி நிற்பது போன்ற ஆள் உயர கட் அவுட் என பார்க்கும் இடமெல்லாம் மனைவியின் நினைவுகளை பழனி நிழலாட செய்திருக்கும் விதம் அனைவரையும் ஈர்த்துள்ளது. தற்போதைய ஏஐ யுகத்தில் குரட்டை விட்டாலே டிவோர்ஸ் கேட்டு வக்கீல் நோட்டீஸை நீட்டும் தம்பதிகளுக்கு மத்தியில் மறைந்த மனைவியை மறக்க முடியாமல் சமாதியையே நினைவு மாளிகையாக்கி அதில் பழனி குடியேறியிருப்பதை பார்க்கும்போது காலத்தை கடந்த தூய்மையான அன்பே தெரிகிறது.